திருட்டுலையும் திருட்டு, இது மிகவும் முரட்டு திருட்டு. ஏரியாவுக்குள் திடீரென வந்த இருட்டு, படாரென்று போன கரண்ட், டிரான்ஸ்பார்மரையே கீழே தள்ளிவிட்டு காப்பர்களை மட்டும் களவாடிய பலே கில்லாடிகள். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பக்கத்துல இருக்கிற வளவம்பட்டி கிராமத்துல அமைக்கப்பட்டிருந்த 16 கிலோ வாட் மின் மாற்றிய மர்ம நபர்கள் சிலர் மின் விநியோகத்தை துண்டிச்சு மின் கம்பத்துல இருந்து கீழே தள்ளி அதுக்கப்புறமா அதுல இருந்த காப்பர் ஒயர்களை திருடிட்டு போயிருக்காங்க. இதனால அந்த பகுதியில மின் தடை ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அந்த பகுதி மக்கள் மின்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. சம்பவ இடத்திற்கு வந்த மின்துறை அதிகாரிகளும் மின் மாற்றி கீழே கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது பத்தி ஆதனங்கோட்டை காவல் நிலையத்துல புகாரும் கொடுத்திருக்காங்க. அந்த புகார்ல வளவம்பட்டி கிராமத்துல அமைக்கப்பட்டிருந்த 16 கிலோவாட் மின்மாற்றிய கீழே தள்ளிட்டு மின்மாற்றியின் உட்பகுதியில இருந்த காப்பர் உள்ளிட்ட 56 கிலோ வயர்களை மர்ம நபர்கள் திருடிட்டு போனது தெரிய வந்திருக்கு. அவங்களை கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அந்த புகார்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. தொடர்ந்து கடந்த சில மாசங்களாவே கந்தர்வக்கோட்டை பகுதியில இந்த மாதிரி திருட்டுகள் நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த மின்மாற்றியை உடைச்சு அதுல இருந்த காப்பர் வயர்களை மர்ம நபர்கள் திருடி இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
வந்திருக்க எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். சென்டருக்கான இல்லை, அங்கேருந்து பேசணும், அதனால நான் அங்கே நின்றுட்டு. இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் முன்னாடி நான் பேசுகிறது ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. என்ன பேசுறதுனே தெரியல. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு சாங்கில் இருந்து ஆரம்பிக்கிறேன். அதாவது என்னுடைய சார் நடித்த படம், அதாவது வர்ஷான் சார் நடித்த படம் வந்து சலோமியா சாங். அந்த சாங் உங்களுக்காக நான் பாடுறேன். இல்லை சார், வரல சார் நான். சரி, இல்லை சார், நான் கேட்கல சார். சலோமியா சலோமியா, சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா, சலோமியா சலோமியா. Thank you, ரொம்ப நன்றி.